கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் சுகமாய் இருப்பீர்கள் என்று நான் கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அப்போது அவர் தம்முடைய வலது கரத்தை என் மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன் என்று அங்கு வெளிப்படுத்தின சுவிசேஷத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் அன்பின் செய்கைகளை இங்கே நாம் பார்க்க முடியும். தம் கரத்தை அன்போடு யோவான் மேல் வைத்து பயப்படாதே என்று சொல்லி பயத்தை நீக்கி ஆற்றி தேற்றி அரவணைத்தார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நம் இயேசு எப்பேற்பட்டவர் என்பதை குறித்து பார்க்கும்போது அவருடைய அன்பின் செய்கைகளை நாம் பார்க்கிறோம். அவர் அன்போடு அன்றைய தினம் யோவான் மேல் கை வைத்து அவனை பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்றும் உங்கள் பயத்தை நீக்கி ஆற்றி தேற்ற அரவணைக்க அவர் வல்லவர். எந்த வலது கரம் 7 நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்ததோ அதே கரம் யோவான் மேல் அன்பாய் அமர்ந்தது என்று நாம் அங்கு வாசிக்கிறோம். இன்றைக்கும் உங்களுக்காக தன் கரங்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்ட தழும்புள்ள கரத்தினிமித்தமாக அந்த கரம் உங்களை தேற்றி ஆற்றி உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யும். தாய் தேற்றுவது போல தேற்றுகிறவர் நாம் இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று வாக்களித்தவர் தமது அன்பின் வார்த்தையினாலும் வலது கரத்தினாலும் தேற்றி எல்லா பயத்திற்கும் உங்களை நீக்கலாக்கி விடுவிக்கிறவர் இன்றும் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் இயேசு கிறிஸ்து. எனவே அவர் முந்தினவரும் பிந்தினவரும் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் இச்செய்தியை நான் கொண்டு வருகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இங்கே நாம் பார்க்கும்போது அவருடைய அன்பு எவ்விதமாக வெளிப்படுகிறது என்று பார்க்கிறோம். இதே அனுபவத்தை நீங்கள் மறுரூப மலையிலும் காணலாம். ஒளியிலுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்த சத்தம் மத்தேயு 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இதை கேட்டு சீடர்கள் பயந்து முகம் குப்புற விழுந்தார்கள். அப்போது இயேசு வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், பயப்படாதீங்கள் என்றார் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயு 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனமும் அவ்விதமாக சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, இன்று உங்கள் தேவைகளை சந்திக்கவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். பயத்தை நீக்க அவர் வல்லவர். உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிற பயம் என்ன? எதை நிமித்தமாக உங்களுடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது? உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து பயமானாலும் சரி, தீய மனிதனுடைய குறித்து பயமானாலும் சரி, மரண பயமானாலும் சரி, கர்த்தர் பயப்படாதே என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, எல்லா பயத்தையும் நீக்கி போடுவார். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை விலக்கிவிட்டார் என்று சங்கீதக்காரர் தன் சாட்சியிலே சொல்லுவதை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் 34:4 நாம் வாசிக்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, உங்களை தேற்றும்படி கர்த்தர் தம்முடைய கரத்தை அவர் நீட்டியிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் தம்முடைய நித்தமே நமது நாமத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார். இயேசுவின் நாமத்திலே நீங்கள் நானும் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். அவர் நம்மை வழி நடத்துகிற தேவன். அவருடைய நாமத்தை நித்தமாக நமக்கு அநேக ஆசீர்வாதம் நன்மைகளும் உண்டு. எனவே நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் விசுவசிக்க தேவன், நாம் ஆராதிக்கக்கூடிய இயேசு நாம் நம்பக்கூடிய இயேசு கிறிஸ்து அவர் முந்தினவரும் பிந்தினவரும் உயிரோடும் இருக்கிறவர் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆகவே பயப்படாதிருங்கள். இயேசு சொன்னார், பயப்படாதிருங்கள் என்றார். அதன் அர்த்தம் என்ன? ஆரம்பத்திலிருந்து நான் கடைசி வரை உங்களோடு கூட இருப்பேன். ஆதியிலிருந்து அந்த முறையிலும் உங்களை வழி நடத்துவேன். உங்களுடைய விசுவாசத்தை ஆரம்பித்த நான் வெற்றியோடு ஓடி முடிக்க உதவி செய்வேன். உலகம் முடியும் பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆகவே பயப்படாதீங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமான தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேல் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளையும் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்லுகிறார் என்று சொல்லி ஏசாயா 48ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, பிந்தினவர் என்ற வார்த்தைக்கு பிந்தி பிந்தி வருகிறவர் என்று அர்த்தம். பின்னால் உன் பின்னால் வருகிறவர், தாமதமாக வருவர் என்பதல்ல, உனக்கு பின்பாக வந்து கொண்டிருக்கிறவர் என்று அர்த்தம். எனக்கு அருமையானவர்களே, அவர் மாறாதவர். பழைய ஏற்பாட்டில் முந்தினவராய் இருந்தவர் புதிய ஏற்பாட்டில் பிந்தினவராய் நம்மோடு கூட இருக்கிறார். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இவரே. முற்பிதாக்களோடு இருந்தவரும் இவரே, இன்று நம்மோடு கூட இருக்கிறவரும் இவரே. எனவே சந்தேகிக்காதீர்கள், விசுவாசியுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்கள் மேல் விளங்கும். இங்கு பார்க்கிறோம், ஏசாயா 41:4 சொல்வது, நான் அதை செய்து நிறைவேற்றி ஆதி முதல் கொண்டு தலைமுறைகளை தலைமுறையாய் வரவழைத்தவன் யார்? முந்தியவராயிருக்கிற கர்த்தராகிய நான் தானே, பிந்தினரோடும் இருப்பவராகிய நான் தானே என்று சொல்லுகிறார். கர்த்தர் செய்ய நினைத்தது செய்து நிறைவேற்றி நடத்த ஆதி முதல் கொண்டு தலைமுறைகளை வரவழைத்தவர் யார் என்று கேட்கிறார். முந்தி இருக்கிற கர்த்தராகிய நான் தானே, பிந்தி இருப்பவரோடு கூட இருப்பவராகிய நான் தானே என்று சொல்லுகிறார். எனவே பயப்படாதீர்கள், திகையாதீர்கள். அன்று யோவானை கரத்தை பிடித்து தன்னுடைய வலது கரத்தை அவன் மேல் வைத்து அவனை நோக்கி பயப்படாதே என்று சொன்ன கர்த்தர் இன்று உங்களையும் உங்கள் கரங்களை பிடித்து உங்கள் மேல் ஆணி பாய்ந்த கரங்களை வைத்து உங்களை நோக்கி பயப்படாதே என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையானவர்களே, நம் இயேசு ஜீவனோடு இருக்கிறார். அவர் உயிருள்ளவர். அவரே முந்தினவர், அவரே பிந்தினவரும். அதோடு நாம் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்க மறு உத்தரவு தர அவர் உயிருள்ளவராய் இருக்கிறார். எனவே நாம் பயப்பட வேண்டாம். கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.